அந்த இடத்துல வந்து உன்னோட அம்மா கிட்ட நான் கூட்டிட்டு போறேன்னு சொல்லி தான் கூட்டிட்டு போயிட்டு பட்டினப்பாக்கம் police பூத்தில் வச்சு லைக் பாலியல் வன்கொடுமை பண்ணதாகவும், அந்த பெண் அங்கேருந்து கத்துனதுனால அந்த பெண்ணை திரும்ப பேட்ரோலில் ஏற்றிட்டு போய் திரும்ப வந்து பாலியல் வன்கொடுமை பண்ண விஷயமும் நமக்கு. நம்ம ஒரு பெண்களுக்கு சொல்லி சொல்லி வளர்க்குறது என்ன அப்படின்னா, காவல் அதிகாரி தான் உங்களை காப்பாற்றுவாங்க, காவல்துறை நண்பன். ஓகே, அதை தாண்டி நீங்கள் நைட்டு தனியாக நிற்கிறீங்களா, பேட்ரோலோட ஹெல்ப் எடுத்துக்கோங்கன்னு நம்ம சொல்லுவோம். ஓகே, இந்த மாதிரி ஒரு சில காவல் அதிகாரிகள் செய்கிற தவறுனால பள்ளி மாணவிக்கு பாலியல் துன்புறுத்தல் கொடுத்ததுக்காக அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காரு. இந்த மாதிரி இந்த ரெண்டு மாசத்துல மட்டும் நமக்கு ரிப்போர்ட் ஆனது மூணு கேசஸ். இங்க மூணு பேருமே பாருங்களேன் போக்சோல தான் அரெஸ்ட் ஆயிருக்காங்க இந்த இடத்துல. அப்ப தெரியும்ல போக்சோனா என்ன தண்டனை, மினிமம் பத்து இருபது வருஷத்துல இருந்து மேக்ஸிமம் லைஃப் இம்ப்ரெசன்மெண்ட். இப்போ போதையில இருக்கும் போது எப்படி அவங்க பெண்ணுன்னு கரெக்டா தெரியுது, அவங்க குழந்தைன்னு எப்படி கரெக்டா தெரியுது, அடுத்த ஒரு இன்சிடென்ட்டை மட்டும் நான் தெரியாம பண்ணிட்டேன்ற எப்படி இந்த இடத்துல ப்ளீ ஆஃப் இன்னசென்ஸ் எடுக்க முடியும்? நான் ஒரு இன்னசென்ட்னு ஒரு ஆண் போட்டு ஒரு பெண்ணை வந்து டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆளாக்குறான் அப்படின்னா ஒருவேளை அவங்க அப்பா அப்படி இருந்திருப்பாரு, அவங்க தாத்தா அப்படி இருந்திருப்பாங்க. அதை பார்த்து பார்த்து வளர்க்கும் போது ஒரு விஷயமா இருக்கும் இல்லையா? அதனால வீட்டுல இருந்து கத்துக்கிற ஒரு விஷயம். ரெண்டாவது சொசைட்டி, இந்த சோஷியல் மீடியா, அந்த விஷயம் ஒண்ணு. நான் முன்னாடியே அவர்கிட்ட கேட்டதுனால அவர் சேலரியிலேருந்து எனக்கு வந்து இது பண்ணாரு, இல்லை எனக்கு கொடுத்தாரு, அதை தான் நான் திரும்ப கொடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி நீ மெயின்டைன் பண்ணிக்கோ, அவரை வந்துட்டு இல்லை லஞ்சோன்ற மாதிரி விஷயத்த நீ சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுதான் நமக்கு இந்த இடத்துல பார்த்தோம்னா ரெக்கார்டட் ஆடியோவா.
நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் தமிழக காவல்துறையில் நடக்கக்கூடிய பல்வேறு சம்பவங்கள் குறித்து விவரிக்க இணைந்திருக்கிறார் வழக்கறிஞர் பிரியதர்ஷினி அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
இன்னைக்கு பெரம்பலூர் மாவட்டத்தில் ஒரு குற்றவாளியை பார்த்தீங்கன்னா மருத்துவமனைக்கு அழைத்து சென்றிருக்காரு மேம். அங்கே இருக்கக்கூடிய அந்த பெண் செவிலியர்கிட்ட வந்துட்டு காவல்துறையே வந்துட்டு பாலியல் வன்கொடுமை சென்று வந்துட்டு சென்றிருக்காங்க. பாதுகாக்கக்கூடிய நபரே வந்துட்டு இந்த மாதிரி செயல்கள் ஈடுபடுறது எப்படி மேம் பார்க்குறது?
இது ஒன்றும் இல்லை ரெண்டு இல்லை, இந்த ரெண்டு மாசத்துல மூணு இன்சிடென்ட் நடந்திருக்கு. நம்ம எல்லாம் ஒரு விஷயத்தை மறந்துருக்க மாட்டோம்னு நினைக்கிறேன். இந்த சென்னையில் நடந்த பிப்ரவரி ஒன்றாம் தேதி நடந்த இன்சிடென்ட், அதாவது பதிமூணு வயது சிறுமி மந்தவெளியிலிருந்து அதாவது தன்னுடைய காதலனை தேடி போகும்போது அவங்க அம்மா உள்ள அனுமதிக்காததுனால வந்துட்டு அவங்க இதுகிட்ட சாந்தோம் சர்ச் கிட்ட நின்றுட்டு இருக்கும்போது ஒரு காவல் அதிகாரி ராமன் டிராஃபிக் பேட்ரோல் ஓட்டுற அந்த வண்டியை ஓட்டுற அந்த டிரைவர் வந்துட்டு அந்த பெண்ணை வந்து பாலியல் வன்கொடுமை பண்ணதை நம்மளால மறக்க முடியாது. ஆக்சுவலி அந்த இடத்துல வந்து உன்னோட அம்மா கிட்ட நான் கூட்டிட்டு போறேன்னு சொல்லி தான் கூட்டிட்டு போயிட்டு பட்டினப்பாக்கம் police பூத்தில் வச்சு லைக் பாலியல் வன்கொடுமை பண்ணதாகவும், அந்த பெண் அங்கேருந்து கத்துனதுனால அந்த பெண்ணை திரும்ப பேட்ரோலில் ஏற்றிட்டு போய் திரும்ப வந்து பாலியல் வன்கொடுமை பண்ண விஷயமும் நமக்கு தெரியும். அதன் பேரில் இதை வந்து பாய் ஃப்ரெண்ட் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணும்போது அந்த பாய் ஃப்ரெண்டும் வந்துட்டு அந்த பெண்ணை கடலூருக்கு அழைத்து சென்று பல முறை பாலியல் வன்கொடுமை செஞ்சதும் நம்மளால பார்க்க முடிஞ்சுது. இதில் அந்த காவல் அதிகாரி மீது, அவங்க அம்மா மீது, ப்ளஸ் அந்த அந்த ஆண் நண்பர் மீது, காதலன் மீது வந்து மூணு பேர் மேலேயும் போக்சோ போட்டாங்க. இது இதையே நம்ம ரொம்ப பெருசாக பேசிட்டு இருந்தோம் ஆக்சுவலி. ஏன்னா இப்போ நம்ம என்ன சொல்றோம், ஒரு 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 பெண்ணுக்கு ஏதாவது ஒன்று நடக்குதுன்னா நம்ம என்ன சொல்லுவோம், எஸ்ஓஎஸ் ஆப் வச்சுக்கோங்க, ஓகே, எங்கேயாவது பக்கத்தில் ஹண்ட்ரட் கால் பண்ணுங்க.
இல்லை, இப்போ என்ன வரக்கூடிய ரீசன்னா பெண்கள் தான் பாதுகாப்பாக இருந்துக்கணும் அப்படின்றதான் முக்கியமாக வருது.
ஆ கரெக்ட். ரீசெண்டாக வர இன்சிடென்ட்ஸ் வந்து அது நிறைய வருது. ஓகே, சரி, எனக்கு அதுதான் புரியல. ஒன்று, பெண்கள் பாதுகாப்பாக இருந்துக்கணும் அப்படின்னா அப்போ என்னவா இருக்குன்னா நாலு செவத்துக்குள்ள உட்காந்துக்கணும், வீட்டை பூட்டிக்கணும், கதவு ஐ மீன் ரூமை பூட்டிக்கணும், இல்லை கதவு வீட்டோட கதவை பூட்டிக்கணும், வெளியே கூட எட்டி பார்த்துடக்கூடாது. ஏன்னா அப்படி வீட்லேயும் பெண்களால் இன்னைக்கு இருக்க முடியலையே, சொந்த தந்தையால, மாமாவால, சித்தப்பாவால, அண்ணனால இன்னைக்கு நடக்குது இல்லையா? அப்போ பெண்கள் எங்கே இருந்தால் தான் வந்து சேஃபாக இருப்பாங்கன்றது ஒன்று. இது என்னவோ எனக்கு பார்க்கும்போது நம்ம எல்லாம் பெண்கள் விமன் எம்பவர்மெண்ட்டு ஃபெமினிசம் முன்னாடி போய் போகணும்னு நம்ம ஆசைப்பட்டுட்டு இருக்கோம். பட் இதெல்லாம் தள்ளி கொண்டு போய் அந்த சதி சிஸ்டம் நம்ம எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். ஹஸ்பண்ட் இறந்துட்டா ஒய்ஃப் வந்து உடன்கட்டை ஏறுதல் அந்த நிலைமைக்கு கொண்டு போய் நிறுத்திடுவாங்களோன்ற ஒரு விஷயம் வந்து இப்போ இருக்கு. இல்லைன்னா பெண் குழந்தைய வேணாம்ப்பா அப்படிங்கிற விஷயத்துக்கு கூட இது போயிடுமான்றது ஒன்று. ஏன்னா இதுலையும் நம்ம ஒரு பெண்களுக்கு சொல்லி சொல்லி வளர்க்குறது என்ன அப்படின்னா, காவல் அதிகாரி தான் உங்களை காப்பாற்றுவாங்க, காவல்துறை நண்பன். ஓகே, அதை தாண்டி நீங்கள் நைட்டு தனியாக நிற்கிறீங்களா, பேட்ரோலோட ஹெல்ப் எடுத்துக்கோங்கன்னு நம்ம சொல்லுவோம். ஓகே, இந்த மாதிரி ஒரு சில காவல் அதிகாரிகள் செய்கிற தப் தவறுனால நியாயமா வேலை பார்க்குற, நியாயமா தண்டனை வாங்கி தர காவல் அதிகாரிகளுக்கும் இங்கே இழிவாக தான் நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி இந்த பெரம்பலூர் இன்சிடென்ட் பார்த்தோம் அப்படின்னா, வெங்கடேசபுரம் அப்படிங்கிற ஊரை சார்ந்த கிருத்திகை வாசன், ஓகே, அந்த பர்சன் வந்து அவர் செய்த குற்றங்களுக்காக ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காரு. அரெஸ்ட் பண்ணப்பட்டவருக்கு வந்து சடனாக உடல்நல குறைவு ஏற்பட்டிருக்கு. அந்த உடல்நல குறை குறைவின் காரணமாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, திருச்சி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வந்து ஒரு அட்மிஷன் போட்டிருக்காங்க. ஓகேவா, அட்மிஷன் போடும்போது நமக்கே நல்லா தெரியும், கைதியோட ஒரு காவலர் வந்து அங்கே போகணுங்கிறது நமக்கு நல்லா தெரியும். அப்படி கூட போன காவலர் தான் முப்பத்தி ஆறு வயசுடைய இளம் ராஜா. அவரை தான் அப்பாயிண்ட் பண்ணி அவர் கூட அனுப்புறாங்க. இவர் வந்து அந்த கைதி கண்காணிப்பு காவலராக அவர் கூட போறாரு. போகும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த ஹாஸ்பிட்டல்ல வந்து கைதிக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க வந்தாங்க இல்லையா, நர்சிங் மாணவி. அந்த மாணவியை இவர் என்ன பண்ணிருக்காருன்னா பாலியல் துன்புறுத்தல் பண்ணியிருக்காரு. ஓகே, பண்ணும்போது அந்த மாணவி இங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா கத்தி அழுது கூச்சலிட்டு அந்த மாணவி வந்து போய் ஹாஸ்பிட்டல் அத்தாரிட்டிஸ் கிட்ட போய் இங்க வந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இவங்க இன்ஃபார்ம் பண்ணதின் பேரில் இங்க என்னன்னா, all women police station Trichy அங்க வந்து கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணப்படுது. ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டு அந்த காவல் அதிகாரி மீது போக்சோ போடப்பட்டிருக்கு. ஏன்னா அவங்க மாணவி இல்லையா, ஸோ போக்சோ போடப்பட்டிருக்கு. போக்சோ போடப்பட்டது மட்டும் இல்லாமல் இப்போ இன்வெஸ்டிகேஷன்ஸ் இப்படியும் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. என்னன்னா, ஒரு பப்ளிக் பிளேஸ், சி நமக்கே நல்லா தெரியும். இப்போ நம்ம என்ன ரொம்ப ரொம்ப ஆத்திரப்பட்டுட்டு இருக்கோம், ஒரு பெண்ணுக்கு பப்ளிக் பிளேஸ்ல நிறைய நடக்குதுங்க. ஒரு பிரைவேட் பிளேஸ்னா அது வேற, ஒரு காமன் பிளேஸ், ஒரு பஸ் ஸ்டாப், ஒரு ரயில்வே ஸ்டேஷன் இங்கே நடக்குது. Which means ஆள் நடமாட்டம் இருக்கக்கூடிய இடத்துல நடக்குது இல்லையா. ஒரு காவல் அதிகாரி அவரே இப்படி பண்றாரு ஒரு பப்ளிக் பிளேஸ்ல அப்படின்னும் போது, அவரு ஒரு வேளை ஸ்டேஷனுக்கு வர பெண்கள், பாதிக்கப்பட்ட பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்க வரவங்க கிட்ட இப்படி ஏதாவது நடந்திருக்காரா, இந்த மாதிரி ஏதாவது பாலியல் குற்றங்களில் ஈடுபட்டிருக்காரா அப்படிங்கிற நோக்கத்திலையும் வந்து இங்க வந்து இன்வெஸ்டிகேஷன்ஸ் போயிட்டு இருக்கு. ஒண்ணு. ரெண்டாவது என்ன அப்படின்னா, இப்போ ரொம்ப யோசிக்க வேண்டிய விஷயம்னா, தப்பு பண்றவங்க, ஏன்னா இப்போ நம்ம லால ஒன்று சொல்லுவோம், ignorance of law is not an excuse. ஏன்னா பிறந்த ஒருத்தர் ஒருத்தருமே வந்துட்டு எனக்கு லா தெரியாதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இந்திய பிரஜைகள் அப்படின்னும் போது எனக்கு இந்தியன் லா தெரியாதுன்னு சொல்ல முடியாது. அது ஒரு ப்ளீ ஆஃப் இன்னசென்ஸ் எக்ஸ்கியூஸாக எடுக்க முடியாது. ஒரு காமன் பீப்புளுக்கே நம்ம அப்படி சொல்றோம் அப்படின்னா, இந்த சட்டங்களை போடக்கூடியவங்களே யாரு? சட்டங்கள் இருக்கு, அது எஃப்ஐஆரா மாற்றக்கூடியது யாரு? இந்த இந்த குற்றங்களுக்கு இந்த செக்ஷன் சொல்றது காவல்துறை தானே.
காவல்துறை.
அப்போ அவங்க எத்தனை போக்சோ கேசஸ் போட்டிருப்பாங்க? அப்ப ஏன் இது தனக்கு வரும்ன்ற விஷயம் அவங்களுக்கு தெரியலையா? அந்த அளவுக்கு ஒரு பாலியல் வக்கர புத்தி அவங்களை அந்த மாதிரி மாத்துதா அப்படிங்கிற விஷயம் தான் நமக்கு ரொம்ப கஷ்டத்துக்குரிய விஷயம். இது நமக்கு தெரிஞ்சு ரெண்டாவது இன்சிடென்ட். மூணாவது இன்சிடென்ட் பார்த்தீங்க அப்படின்னா, போன மாசம் நடந்தது.
வெங்கமேடு police ஸ்டேஷன், ஓகே, அந்த police ஸ்டேஷனை சார்ந்த இல் இளவரசன் அப்படிங்கிற police அஃபிஷியல், ஆமாம், police அஃபிஷியல் வந்துட்டு திரும்ப அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காரு.
same பெ- பெரம்பலூர் மாவட்டத்தில்.
இதில் போக்சோ கீழே பள்ளி மாணவிக்கு பாலியல் துன்புறுத்தல் கொடுத்ததுக்காக அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காரு. இந்த மாதிரி இந்த ரெண்டு மாசத்துல மட்டும் நமக்கு ரிப்போர்ட் ஆனது மூணு கேசஸ். இங்க மூணு பேருமே பாருங்களேன் போக்சோல தான் அரெஸ்ட் ஆயிருக்காங்க இந்த இடத்துல. அப்போ தெரியும்ல போக்சோனா என்ன தண்டனை, மினிமம் பத்து இருபது வருஷத்துல இருந்து மேக்ஸிமம் லைஃப் இம்ப்ரெசன்மெண்ட். போக்சோல பெயிலும் கிடக்காது. ஸோ அந்த விஷயமும் நமக்கு தெரியும். இப்போ போக்சோன்றது பதினெட்டு வயசு கீழே இருக்க ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ இரு எந்த குழந்தைங்களை வந்து நீங்கள் பாலியல் வன் வன்புறுத்தல், பாலியல் பாலியல் துன்புறுத்தல், பாலியல் வன்கொடுமை இல்லை பாலியல் சீண்டல் எதுவுமே பண்ணக்கூடாது. Forms of any sexual harassment. அப்போது இவங்களை இப்போ என்ன சொல்றது இந்த இடத்துல? நம்ம என்ன சொல்றோம், மக்களுக்கு இந்த மாதிரி இருக்கு, நிறைய பேருக்கு அவேர்னஸ் இல்லை, இருந்தும் பயம் இல்லாமல் இருக்குன்றது இது காவல்துறை அதிகாரிகளுக்கு நல்லாவே தெரியும்ல. என்ன மாதிரி அவங்க அரெஸ்ட் பண்ணப்படுறாங்க, கோர்ட்டில் எப்படி ப்ரொடியூஸ் பண்ணப்படுறாங்க, என்ன மாதிரி இன்வெஸ்டிகேஷன்ஸ் போகணும். அவங்களே இப்படி பண்ணும்போது அப்போது தான் ஒரு காவல் அதிகாரி,
சட்டம் நம்ம கையில இருக்கு, நம்ம வெளியில வந்துடலாம்ன்ற ஒரு எண்ணத்துல தான் அந்த மாதிரியான துணிச்சல்ல சரி.
அதுதான் விஷயம்.
ம்.
அதுதான் சட்டையில ஏதாவது ஓட்டை இருக்கும், நம்ம யூஸ் பண்ணி வெளில வந்துடலாம், அப்படியே நல்லா பார்த்துக்கலாம் என்ன இப்போ அப்படிங்கிற ஒரு விஷயம். தான் ஒரு காவல் அதிகாரி, which means இந்த காவல் அதிகாரி நான் தான் ஒரு சுப்பீரியர், அதனால தான் தன்னால எதுவும் பண்ண முடியாதுன்ற விஷயமா என்னன்னு தெரியல. பட் நம்ம இன்னைக்கு பேசுற கேசஸ் எல்லாமே அதுக்கு இது விதி விதிவிலக்கு இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயமா தான் இந்த இடத்துல பார்க்க முடியும்.
மேம், நீங்க வழக்கறிஞரை தாண்டி ஒரு பெண்மணியே சொல்லுங்க மேம். சமீபத்துல ரீசெண்ட் டேஸ்ல பார்த்தீங்கன்னா பள்ளியில சரி எங்க பார்த்தாலும் பெண்களுக்கு வந்துட்டு இந்த பாலியல் வன்கொடுமைன்றது அதிகரிச்சு வந்துட்டு இருக்கு. ரீசெண்ட் சமயத்துல இந்த மாதிரியான சம்பவங்கள் அதிகரிக்க காரணம் என்ன மேம்? இளைஞர்களிடையே வந்துட்டு என்ன மாற்றம் ஏற்பட்டிருக்கு தமிழகத்துல மேம்? ம்.
இப்போ மாற்றங்கள் கண்டிப்பா இருக்கு. ஏன்னா அது வந்து நம்ம சில பேர் சொல்லிடுவாங்க ஜென்ரேஷன் கேப் அப்படி இப்படின்லாம் காமனாக சொல்றது. பட் ஜென்ரேஷன் கேப் கிடையாது இது. ஏன்னா ஒரு பெண்ணுக்கு இப்போ நம்ம ரீசெண்டாக எடுத்துக்கோங்களேன், நடக்கிற எல்லா விஷயங்களும் பார்த்தோம் அப்படின்னா, அதாவது பதிமூணு பதினாலு வயசு பையன்ல இருந்து நம்ம இந்த கிளாம்பாக்கம் இன்சிடென்ட்ல அறுபத்தி மூணு அறுபத்தஞ்சு வயசு வரைக்குமே நமக்கு இந்த இடத்துல நம்மளால நடக்கிறத பார்க்க முடியுது. ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எல்லாருமே அதில் பார்த்தீங்கன்னா குற்ற சரித்திர பின்னேடு உள்ள பர்சன்ஸாக தான் ஜாஸ்தி இருந்துட்டு இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு அந்த பயம் ஃபேக்டரி இல்லை. அங்கே என்ன பண்ணிடுவாங்க, மிஞ்சி போனா போவோம், போக்சோ போவோமா, குண்டாஸ் போவோமா, அதிகபட்சம் பெயில், அதுலேயுமே ஒரு வருஷம் எட்டு மாதம் பெயில். அதை தாண்டி சில ரேரஸ்ட் ஆஃப் ரேர் கேசஸில் போக்சோ நல்லா தெரிஞ்சுக்கணும். போக்சோவில் உள்ள குண்டாஸ் உள்ள போனால் வெளில வரவே முடியாது அவ்வளோ சீக்கிரம். நிறைய கேசஸ் உள்ளவே இருந்து ட்ரையல் நடத்துகிற மாதிரி தான் அந்த இடத்துல நமக்கு நிறைய கேசஸ் இருந்துட்டு இருக்கும். ஒன்று. ரெண்டாவது, மன மனதில் வந்துட்டு ஒரு தைரியன்றதை தாண்டி இந்த இடத்துல போதைப் பொருள் எந்த அளவுக்கு இன்வால்மெண்ட் இருக்குன்னு பார்க்கணும். ஏன்னா நிறைய செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் கேசஸ்ல பார்த்தோம்னா எயிட்டி டு நைன்ட்டி பர்சன்ட் கேசஸ்ல கண்டிப்பாக அவங்க ஆல்கஹால் கன்சியூம் பண்ணவங்களா தான் இருக்காங்க. இந்த பெரம்பூர் இன்சிடென்ட் என்ன ஆச்சு ஆக்சுவலி? இந்த மூணு பெண்கள் நம்பி போனாங்க இல்லையா, அவங்க ஆண்களை நம்பி போகும்போது என்னாச்சு, அவங்களும் வந்துட்டு மது அருந்திருந்தாங்க, அந்த பெண்களுக்கும் மது கொடுத்துருந்தாங்க. கிளம்பாக்கம் இன்சிடென்ட்ல அகைன் மது தான். ஓகே, இந்த மாதிரி நிறைய குற்ற சம்பவங்கள்ல வந்து நம்மளால பார்க்க முடியுது மது. இப்போ சென்னையில் நடந்திருக்க ஒரு இன்சிடென்ட் ஆக்சுவலி, ஒரு பெண்ணை வந்துட்டு ஒரு சிறுமியை வந்துட்டு தாலி கட்டி கொண்டு போய் வச்சு பாலியல் வன்கொடுமை பண்ண கேஸ்ல அதுல வந்து ஐம்பத்தி மூணு வயசு வந்துட்டு விஜயகுமார் அப்படிங்கிற பர்சனும் இரு முப்பத்தி ரெண்டு வயசு பிரவீன்ன்றவனை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. அவன் மீது குற்ற சரித்திர பின்னேடு இருக்கு. ஆல்ரெடி அவன் ராயபுரத்துல ஒரு பொண்ணு இந்த மாதிரி பண்ணியிருக்கான். அதாவது பாரத் தேட்டர் வாசல்ல வச்சு அந்த பொண்ணு தான் பாட்டி கிட்ட கோச்சிட்டு வீட்டை விட்டு வெளியே வந்த பொண்ணு, அந்த பொண்ணு அந்த பொண்ணை கூட்டிட்டு போய் இல்ல நான் வந்து உன் அப்பா மாதிரி, நான் உன்னை கொண்டு போய் வீட்டில் விடுறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் நடக்குது. ஓகே, ஒன்று ஜாஸ்தி இந்த கன்சப்ஷன் ஆஃப் ஆல்கஹால் ஒன்று. நம்ம இதில் இப்போ பழவந்தாங்கல் ரயில்வே ஸ்டேஷனில் பெண் காவலருக்கு என்ன நடந்தது அந்த இடத்துல தெரியாதுன்னு சொல்ல முடியாதுல்ல. ஏன்னா ஒரு ஒரு சி இப்போ எனக்கு என்ன இங்கே ஒன்று அப்படின்னா, நீங்கள் ஓகே ஒன்று போதையில் இருந்தால் எதுவுமே உங்களுக்கு தெரியக்கூடாது இல்லையா? இப்போ போதையில் இருக்கும் போது எப்படி அவங்க பெண்ணுன்னு கரெக்டாக தெரியுது, அவங்க குழந்தைன்னு எப்படி கரெக்டாக தெரியுது? அடுத்த ஒரு இன்சிடென்ட்டை மட்டும் நான் தெரியாமல் பண்ணிட்டேன்ற எப்படி இந்த இடத்துல ப்ளீ ஆஃப் இன்னசென்ஸ் எடுக்க முடியும்? நான் ஒரு இன்னசென்ட்டுன்னு கண்டிப்பாக எடுக்க முடியாது ஒன்று. ரெண்டாவது, இதில் மோஸ்ட்லி எல்லாருமே ஹேபிச்சுவல் அஃபண்டராக தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது என்ன பார்த்துக்கலாம், ஏது பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம். இன்னொன்று என்ன அப்படின்னா, இன்னொரு பக்கம் பார்த்தா இந்த பான் மூவிஸோட ஒரு விஷயம், அதுக்கு அடிக்ட் ஆகி அடிக்ட் ஆகி பண்ணுற ஒரு விஷயம். அட் the same time இந்த சொசைட்டி ஸ்டில் நம்ம அண்ணா யூனிவர்சிட்டி விஷயத்துலேருந்து பார்க்குறோம், விக்டிம் பிளேமிங் ஷேமிங்காக இன்னும் நிறுத்தின பாடு இல்லை. அவங்க ஏன் அங்கே பண்ணாங்க, இவங்க ஏன் என்ன பண்ணாங்க, இது ஏன் என்ன பண்ணாங்கன்னு. நான் ஒரு விஷயம் இங்கே ஆக்சுவலி அது கேள்வியாகவும் நான் வைக்க விரும்புகிறேன். என்ன அப்படின்னா, இது வரைக்கும் நமக்கு ரெஜிஸ்டர் ஆன கேசஸ் எல்லாமே ஒரு பொண்ணு யாரையோ நம்பி போய் தான் ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. இல்லைனா தெரியாத மூன்றாவது நபர் மீ நபரால வந்து ஒரு ஹராஸ்மெண்ட், அதாவது கன்சென்ட் இல்லாம. ஏன்னா நம்ம லாலே ஒரு விஷயம் சொல்லுவோம், இது கன்சென்ட்டோட நடந்ததா கன்சென்ட் இல்லாம நடந்ததா? கன்சென்ட்டோட நடந்தா இது ரேப்போ செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டோ கிடையாது. கன்சென்ட் இல்லாம நடக்கும் பட்சத்தில் தான் இது ரேப்பு, கான்செக்சுவல் செக்ஸ் நம்ம சொல்லுவோம். இருக்கா இல்லையா, அவ்வளவுதான் விஷயம். அதே மாதிரி ஒரு பெண்ணை பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நடந்த இன்சிடென்ட் நம்ம எல்லாமே எடுத்துக்கலாம். ஒன்று வந்துட்டு நம்பி போகும்போது அவன் லவ்வரை லவ்வரை நம்பி போயிருப்பான், இல்ல ஃப்ரெண்டுன்னு நம்பி போயிருப்பா. ஓகே, இல்ல அப்படின்னா தான் உனக்கு அப்பா மாதிரி, தான் உனக்கு அண்ணன் மாதிரின்னு கொடுத்த வேர்ட்ஸை நம்பி அந்த பெண் அந்த இடத்துல போயிருப்பா. இந்த மாதிரி தான் கேசஸ் ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. இல்லைங்க ரோட்ல போற ஒருத்தன் அந்த பொண்ணை கூப்பிட்டா அந்த பொண்ணு பின்னாடியே போயிட்டான்னு ஏதாவது கேஸ் வந்திருக்கா நமக்கு?
இல்ல.
நமக்கு வந்தது கிடையாது. ஸோ இதுதான் நான் நான் இந்த இடத்துல யோசிக்கிறேன். ஏன்னா ஒரு ஒரு கனெக்ட் ஒரு வேர்டுன்னு சொல்லும் போது தான் நம்பிக்கையை ஏற்படுத்துறாங்க. கிரிமினல் பிரீச் ஆஃப் ட்ரஸ்ட், நம்பிக்கை ஏற்படுத்தி நடக்கும்போது சொசைட்டி இந்த இடத்துல அந்த பெண்ணை ப்ளேம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை இல்லையா? பட் ஆனால் ஒரு பக்கம் எஸ், ஆமா, அந்த மறைச்சு பண்றாங்கல்ல, லவ் பண்றன்ற பேர்ல பேரண்ட்ஸ்ட்ட மறைக்கிறது, அதெல்லாம் அங்க ரெண்டு பக்கமே நம்ம தவறு சொல்லலாம். என்னன்னா சில இடத்துல பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸ் வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க ஒன்று, சில இடத்துல ஓவர் ஃப்ரீயா விட்டுருவாங்க அந்த இடத்துல பேரண்ட்ஸ். இதுவுமே இந்த இடத்துல வந்துட்டு இருக்கக்கூடாத ஒரு விஷயமா தான் நமக்கு வந்து பார்க்க முடியுது. ஸோ இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி பெண்கள் வந்து அவங்க அவங்களா தான் சேஃபாக இருந்துக்கணும் அப்படின்னா இப்போ அதுதான் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. சொல்கிற மாதிரி எவ்வளோ இருந்தாலும் சேஃபாக இருந்துக்கோங்க, சேஃபாக இருந்துக்கோங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம். எவ்வளோ சேஃபாக இருந்தாலும் நம்ம இந்த இடத்துல ஒரு எமோஷனல் விஷயம் எடுத்துக்கலாமே. இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு ஒரு ஆணே இருக்காங்க, சடனாக அவங்க முன்னாடி யாராவது போய் நிற்கும் போது கண்டிப்பாக அந்த ஆணுக்கு தூக்கி தான் போடும் அந்த இடத்துல. ஏன்னா பயாலஜிக்கல் வைஸ் ஆகட்டும், எமோஷனல் வைஸ் ஆகட்டும், பெண்களை விட ஆண்கள் ஸ்ட்ராங்குன்னு தான் சொல்லப்பட்டுட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது அந்த ட்ராமாக்குள்ள மாட்டிக்கிற சில பெண்களால் மட்டும்தான் தெளிவாக யோசிக்க முடியும். சில சிறுமிகளால், குழந்தைகளால் மட்டும்தான் தெளிவாக யோசிக்க முடியும். பல பேரால இங்கே யோசிக்க முடியாது. ஒன்று. சரி, இந்த குற்றங்களை தடுக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன்று லா இருக்கு. நம்ம லா இல்லை இல்லைங்கிறோம், லா அந்த இடத்துல இருந்துட்டு தான் இருக்கு. இருக்க லாவை நம்ம ஸ்ட்ரிக்டாக கொண்டு வந்துட்டு தான் இருக்கோம். சட்ட மசோதாவும் இயற்றப்பட்டிருக்கு. இவங்க தான் குற்றவாளின்னு தெரிஞ்ச ஒரு மாசத்துக்குள்ள தண்டனைகளை நிறைவேற்றணும்னு ஒன்று. Death penalty rarest of rare கேஸ்ல தான் கொடுப்பாங்க. ஏன்னு பார்த்தோம்னா நம்ம இந்தியன் ஜுடிஷியரி சிஸ்டமே ரிஃபர்மேட்டிவ் பேஸ்டு தான். யாராவது ஒருத்தர் தப்பு செஞ்சா அதை வந்து நம்ம அவங்கள ஒரு வாட்டி எக்ஸ்கியூஸ் பண்ணி வார்னிங் பண்ணி அப்புறம் எடுத்துட்டு வரலான்ற ஒரு விஷயமா தான் இருக்கு ஒன்று. ரெண்டாவது, அஸ் அ சொசைட்டி என்ன பண்ணணும் அப்படின்னா பேரண்ட்ஸ் ஃபர்ஸ்ட். ஏன்னா நம்ம ஒரு கிரிமினல் ரெக்கார்ட்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலுமே ஒரு ஒரு பர்சன் ரெண்டு விஷயத்தினால கெட்டு போவாங்க. ஒன்று ஃபேமிலினால, ஒன்று சொசைட்டினால. ஃபேமிலியில் பார்த்து பார்த்து வளர்றதுனால. இப்போ நிறைய ஒன்றும் இல்லை, ஒரு ஒரு ஆண் போட்டு ஒரு பெண்ணை வந்து டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆளாக்குறான் அப்படின்னா ஒருவேளை அவங்க அப்பா அப்படி இருந்திருப்பார், அவங்க தாத்தா அப்படி இருந்திருப்பாங்க. அதை பார்த்து பார்த்து வளர்க்கும் போது ஒரு விஷயமா இருக்கும் இல்லையா? அதனால வீட்டுல இருந்து கத்துக்கிற ஒரு விஷயம். ரெண்டாவது சொசைட்டி, இந்த சோஷியல் மீடியா, அந்த விஷயம் ஒன்று. இன்னொன்று, இந்த ஸ்கூல்ஸ்ல நம்ம எல்லாம் ரொம்ப காலமா ஒன்று பேசிட்டு இருக்கோம், செக்ஸ் education வேணும்னு. அது அருவருக்கத்தக்க ஒரு விஷயமா தான் இன்னமும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஒன்று. ரெண்டாவது, நானுமே இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா certified prevention of sexual harassment trainer தான், பாஷ் ட்ரைனர். நான் சில ஸ்கூல் காலேஜஸ் போகும்போது சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மேம் இது விமன்கான செஷன் ஒதுக்கிடுவாங்க, கேர்ள்ஸ்க்கான செஷன் ஒதுக்கிடுவாங்க. ஏன்னா செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் அப்படின்னாலே விமன் அண்ட் கேர்ள்னு இந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் அந்த தவறை நம்ம இனிமேல் பண்ணக்கூடாது. என்ன பண்ணணும்னா, ஒரு ஆணையும் உட்கார வைக்கணும், ஒரு பெண்ணையும் உட்கார வைக்கணும். என்ன சொல்லணும்னா, ஒரு பெண் கிட்ட போயிட்டு இப்போ நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், குட் டச் பேட் டச் திரும்ப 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 அந்த பெண்ணுக்கு தான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு ஆண் கிட்ட போயிட்டு ஒரு பொண்ணை இதெல்லாம் தொடாதப்பா, இது குட் டச், இது பேட் டச், பேட் டச் பண்ணினா உனக்கு இத்தனை வருஷம் பனிஷ்மெண்ட்னு சின்ன வயசுல இருந்து சொல்லி சொல்லி வளர்த்தா அப்போ அவனுக்கு பயம் இருக்குமா இல்லையா? ஸோ அந்த பெண்ணை பெண்ணா பார்ப்பான். ஏன்னா இன்னைக்கு கர்ப்பிணிக்கு நடக்குது. இப்போ ரீசெண்டாக நடந்த விஷயம், பால் ஊட்டிட்டு இருந்த தாய்மாருக்கு நடந்த ஒரு இன்சிடென்ட், ஆறு மாச குழந்தைய பாலியல் வன்கொடுமை அந்த இடத்துல நடந்தது இல்லை. அப்போ ஒரு ஒரு ஆணை பொறுத்த வரைக்கும் இந்த பாலியல் வக்கர புத்தி உள்ளவங்க எல்லாருக்குமே ஒரு பெண்ணா ஒரு ஆப்ஜெக்டா தான் அவ தெரியுறா. அந்த இடத்துல அம்மான்னு பாக்குறது இல்லை, அக்கான்னு பாக்குறது இல்லை, தங்கச்சின்னு பாக்குறது இல்லை, கர்ப்பமா பால் ஊட்டுறாங்களா எதுவுமே பாக்குறது இல்லை. ஸோ மனங்களில் மாற்றங்கள் வேணும்னு சொல்றோம்ல, அது மாறினாலே இருக்க லாவை வந்து ஸ்டிக் பண்ணி நம்மளால இன்னும் பனிஷ்மெண்ட் கொடுக்க முடியும்.
மேம், ஆவடியில சட்ட ஒழுங்கு பிரிவில் இருக்கக்கூடிய காவலர் வந்து விடுப்புக்காக பார்த்தீங்கன்னா லஞ்சம் பெற்ற செய்தியெல்லாம் பார்க்க முடிகிறது. இதுலயும் லஞ்சம்ன்றது உள்ள வந்திருக்கிறது எப்படி மேம் பார்க்கறது? ஒரு விடுப்புக்காக லஞ்சம்ன்றது இது எந்த விதத்துல சாத்தியமாகும் மேம்?
இப்போ நிறைய விஷயங்கள்ல காவல்துறை வெளியே வந்து லஞ்சம் வாங்குறத நம்மளால இது பண்ணியிருக்கோம். நிறைய வீடியோஸ்மே இந்த டிராஃபிக் police லஞ்சம் வாங்குறாங்க, ரோட்டோர கடைகளில் வந்து லஞ்சம் வாங்குறாங்க, லஞ்சம் வாங்கிட்டு விட்டுறாங்க அப்படின்லாம் நம்மளால நிறைய பார்க்க முடிஞ்சது. இது என்னங்க காவல்துறைக்குள்ளே லஞ்சம், உள்ள ஆட்கள்லேயே லஞ்சமா அப்படின்னு பார்த்தா, ஏன்னா காவல்துறைக்குள்ள எதுக்கு லஞ்சம் அப்படின்னு நம்ம
இல்ல, ஆனா அவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா காவல்துறை ஒரு வழக்கை வந்துட்டு முடிக்கணும், இல்லை வந்துட்டு எப்படி சாதகமா பயன்படுத்தணும் அப்படின்றதாக லஞ்சம் வாங்கிலாம் பார்த்துருக்கோம். விடுப்புக்கு காவல்துறையிலே வந்துட்டு லஞ்சம்ன்றது ஒரு அஹ், எப்படி மேம் இது?
இதுவுமே நம்ம ஒரு ஆடியோ நோட்டாக தான் பார்த்தோம் ஆக்சுவலி. ஏன்னா எவிடென்ஷியல் பேஸ் தான் இதுவுமே வந்தது.
ம்.
ஸோ மறுக்க முடியாத ஒரு விஷயமா தான் இதுவுமே இருக்கு. இங்கே என்னன்னா, லீவு வேணும்னா காசு கொடு அப்படிங்கிற ஒரு விஷயம் தான்.
ம்.
ஏன்னா இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கலவரம் டைம்ல சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் வரும் இல்லையா, இப்போ நெருக்கடியான பிரச்சனைகள் வரும்போது தனிப்படை அமை அமைப்பாங்க இல்லையா, இது அந்த மாதிரி தனிப்படையில தான், அதாவது ஆவடியில் இருக்க அவசர கால காலங்கள் அவசர காலங்களில் தனிப்படை அமைச்சு ஆக்ஷன்ஸ் எடுப்பாங்க இல்லையா, அந்த படை படையில இருந்த ஒருத்தர் என்ன அப்படின்னா, அதாவது முத்துகிருஷ்ணன் அப்படின்னு சொல்லப்படுது அந்த அஃபிஷியல் பேர்.
ம். ம்.
அவர் வந்து விடுப்பு எடுக்க எடுக்கணும் அப்படின்னா காசு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல அவர் வந்து சொல்லியிருக்காரு. ஐ மீன் என்ன கம்ப்ளைண்ட்டாக வந்திருக்கு அப்படின்னா, அதுல இருக்க ஏசி முத்துகிருஷ்ணன் அவருக்கு வந்து லீவ் எடுக்கணும்னா லஞ்சமா காசு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. இவர் என்ன பண்ணுவாரு அப்படின்னா வந்துட்டு விடுப்பு எடுக்கணும் அப்படின்னா அதுல இருக்கும் போது மினிமம் ரெண்டாயிரம் ரூபா டு மேக்ஸிமம் பத்தாயிரம் ரூபா வரைக்கும் அவருக்கு இந்த இடத்துல கொடுக்குற மாதிரி இருக்குமா பனிஷ்மெண்ட். ஐ மீன் மினிமம் ரெண்டாயிரம் டு மேக்ஸிமம் பத்தாயிரம் இந்த இடத்துல வந்து அவருக்கு லஞ்சம் கொடுக்குற மாதிரி இருக்குமா.
ம். லஞ்சம்.
அந்த காசு கொடுக்கல அப்படின்னா லீவ் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாராம். ஒன்று என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, லாஸ்ட் இயர் இதன் பேரில் கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் ஆச்சு. உள்ளவே கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் ஆன ஆனதின் பேரில் இங்க என்ன பண்ணாருன்னா, தீபன் சத்யா கண்காணிப்பாளர் வந்துட்டு ஒரு சுற்றறிக்கை விட்டார் அந்த சிறப்பு படைக்குள்ளே. இந்த மாதிரி யாராவது லஞ்சம் உங்ககிட்ட வாங்கி இவர் வாங்கி உங்களை டார்ச்சர் பண்ணியிருந்தா எல்லாரும் கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவர் சொன்னதின் பேரில் எக்கச்சக்க கம்ப்ளைண்ட்ஸ் ரெஜிஸ்டர் ஆச்சு. அந்த கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் ஆனப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, முத்துகிருஷ்ணன் இருக்காரு இல்லையா, அவரோட பேங்க் அக்கௌண்ட்டை செக் பண்ண ஆரம்பிச்சாங்க. பேங்க் அக்கௌண்ட்டை செக் பண்ணதுக்கு ஆரம்பிச்ச அப்புறம் நிறைய காவலர்கிட்ட இருந்து இவருக்கு பணம் வர ஆரம்பிச்சிருக்கு. ஓகே, பணம் வர ஆரம்பிச்சு அந்த மாதிரி ஒருத்தர் ஒருத்தரையா கூப்பிட்டு விசாரிக்க ஆரம்பிக்கும் போது நமக்கு ரெண்டு ஆடியோ இங்க ரிலீஸ் ஆச்சு. ஆக்சுவலி இந்த முத்துகிருஷ்ணன் ஒருவர்கிட்ட பேசுறாரு. என்ன பேசுறாரு அப்படின்னா, எழுபத்தி அஞ்சு பேர்கிட்ட அந்த பொம்பளைன்னு சொல்லுவார். அந்த இடத்துல யாரோ police அஃபிஷியல், என்னது இன்வெஸ்டிகேஷன் ப்ராசஸ்ல இருக்க police அஃபிஷியலாக இருக்கும் அது. எழுபத்தஞ்சு பேர்கிட்ட அந்த பொம்பளை வந்துட்டு எழுதி வாங்கியிருக்கு, இந்த மாதிரி இவர்கிட்ட நான் இவர் வந்து எங்களை பணம் கேட்டாரு விடுப்புக்குன்னு சொல்லி எழுதி வாங்கியிருக்கு. நீ வந்து அந்த மாதிரி உன்னை என்கொயரி கூப்பிடும்போது நீ என்ன சொல்ற அப்படின்னா, இல்ல நான் வந்து அவர் எனக்கு கொடுத்திருந்தாரு, நான் அதை திரும்ப கொடுத்தேன்னு நீ சொல்லு. எப்படின்னா, எங்க வீட்டுல பாட்டி இறந்துட்டாங்க, எங்க வீட்டுல வந்துட்டு ஏதாவது ஒரு விஷயம் நடந்துருச்சு, எனக்கு கல்யாணம், அதுக்காக நான் வாங்கின கடனை நான் திரும்ப அவருக்கு கொடுத்தேன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி அவர் அந்த இடத்துல பேசியிருப்பாரு. ஒண்ணு. ரெண்டாவது என்ன அப்படி அவர் அப்ப கேட்பாரு, சார் அப்ப அந்த ஆர்மி விஷயம்னு ஒண்ணு சொன்னீங்களே அது என்ன சார் அப்படின்னும் போது, அதாவது ஆர்மியில சேர்றதுக்காகன்ற மாதிரி அந்த விஷயம் எடுத்துட்டு வராத, அது உள்ள மாட்டிச்சுன்னா பெரிய பிரச்சனையாயிரும் அப்படின்னு சொல்லி இவர் சொல்லி முடிச்சிருப்பாரு. இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இவருக்கு ஆதரவா இன்னொரு police உயர் அதிகாரியும் பேசியிருப்பாரு. என்ன பேசியிருப்பாரு அப்படின்னா, இந்த மாதிரி கூப்பிட்டு விசாரிக்கும் போது நீ என்ன சொல்ற அப்படின்னா, இல்ல நான் முன்னாடியே அவர்கிட்ட கேட்டதுனால அவர் சேலரியிலேருந்து எனக்கு வந்து இது பண்ணாரு, இல்ல எனக்கு கொடுத்தாரு அதை தான் நான் திரும்ப கொடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி நீ மெயின்டைன் பண்ணிக்கோ, அவரை வந்துட்டு இல்ல லஞ்சம்ன்ற மாதிரி விஷயத்த நீ சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுதான் நமக்கு இந்த இடத்துல பார்த்தோம்னா ரெக்கார்டட் ஆடியோவா நமக்கு இந்த இடத்துல வந்து வெளியே வந்திருக்கு. இந்த இடத்துல இது த்ரூ பேங்க் டிரான்சாக்ஷன்ல ஆரம்பிச்சு அப்படி கண்டுபிடிச்சு அப்படி கொண்டு வரப்பட்ட விஷயமா தான் இது இப்போ வெளில வந்திருக்கு. ஸோ இதன் பேரில் இப்போ என்ன ஆகும் அப்படின்னா, உயர் அதிகாரிகள் அடுத்தடுத்த கட்ட இன்வெஸ்டிகேஷன்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் நமக்கு என்ன மாதிரி ஸ்டெப்ஸ் எடுக்கிறாங்க, எஃப்ஐஆர் செக்ஷன்ஸ் எல்லாமே நமக்கு தெரியும்.
தொடர்ந்து பேசுவோம். பல தகவலை கொடுத்தமைக்கு நன்றி மேம்.
நன்றி.